ரெண்டு சூப்பராக
ஆப்பிள் கடை இது சேர்த்தனா கூடாது. என்ன 120 ரூபா ஆப்பிள் கடை சேர்த்தனா ஆகுமா? பின்ன எதை பேசிக்கிறீங்க? எல்லாமே ஒண்ணு நினைச்சு மாட்டே வர மாட்டேங்கிறியா? நீ சாப்பிடுறது 220 ரூபாய் ஆப்பிள் சாப்பிடுற, நாங்க சாப்பிடுறத வந்து 75 ரூபாய் சாப்பிடுறோம். ஏச்சு உட்காந்துக்கிற விலைக்கல நீ பணம் அப்பாற்பட்டு வச்ச எவ்வளவு வச்சிருக்கல? எவ்வளவு வச்சிருக்கல? நீ காட்டினா சரி, நீ எவ்வளவு வச்சிருக்கல? நீ காட்டினா சரி, நீ எவ்வளவு வச்சிருக்க?
விலை சொல்லு.
நான் தான் கிட்ட கிட்ட சொன்னேன். சரி, நான் 1000 கம்மி பண்ணேன். எவ்வளவு வச்சிருக்கல? வா, எவ்வளவு வச்சிருக்கல?
எனக்கு கணக்கு வராது.
அருமையாக ரெண்டுமே. நம்ம திருப்பதி தாங்க இது கூட.
சோத்த மாடா எது செத்தா சோத்த மாடு?
எங்க நம்ம திருப்பதி தான் வியாபாரம் பண்ணுறாரு.
நீ கேட்ட கேள மாடா.
வியாபாரம் பயங்கரமாக கரெக்டாக பேசுவார், நியாயமாக பேசுவார்.
எவ்வளவு தம்பி, எவ்வளவு நேரம் எப்படி மேல எனக்கு புரியல.
நம்ம திருப்பதி அண்ணா ரெண்டுமே ஜோடி சூப்பராக இருக்குது.
அகராது என்ன பண்ணி இது அது விட நான் மட்டமா மாடு அது விட இது கெட்டில மாடு.
எப்படி கட்டி ஆயிடுச்சு?
நீ எவ்வளவு சொல்லிட்டேன்னு சரி, எவ்வளவு இல்ல நான் மாடை வாங்கலன்னா கண்டிப்பா வாங்கல, வாங்கி துட்டு போடு அண்ணா. கண்டிப்பா என் பேசுக்கு துட்டு போடு. இல்ல மாடா துட்டு இல்ல, நான் மாடா துட்டு போடு, மாடா துட்டு போடு அண்ணா. அண்ணா அப்ப நான் துட்டு போடு அண்ணா. கண்டிப்பா காசு போடு. எவ்வளவு மாடா காசு போடு அண்ணா. ஒரு மாடை தான் 32 32,000மா? என்னன்னா கணக்கில் போய் மாட்டே
எங்க வரலையா? திருப்பதி அண்ணா தாங்க.
கம்மி மாடு.
நம்ம அண்ணா தான் முடிஞ்சுங்க.
என்ன இந்த மாடை போய் அந்த வேலைக்கு யாரா கொடுப்பானா? ஏன்னா எப்படின்னா
நாட்டு மாடு வந்திருக்கு, சார மாடு எல்லாமே நாட்டு மாடு தாங்க. சூப்பராக இருக்குது. எந்த ஊரில் வருது? எந்த ஊரில் வந்துருக்குது? திருப்பத்தூர் தான் வந்திருக்காங்க. எல்லாமே சூப்பராக தாங்க இருக்குது நாட்டு மாடு. பட் தம்பிக்கு வந்து லீவ் விட்டுருக்காங்க. அதனால தம்பி வந்து வியாபாரம் பண்ண வந்துட்டுருக்காருங்க. வியாபாரத்துக்கு இன்னைக்கு தம்பி திரும்ப அப்படியே ஜாலியாக வியாபாரத்துக்கு வந்துருக்காரு. ஆனால் தெரியும், மற்றப்பள்ளி சந்தையில் மாடு வருவாங்க. ஒரு வண்டி மாடு தாங்க வந்திருக்கு. எந்த ஊரில் வந்துருக்குது? இது ஆம்பூர்லேருந்து வந்துருங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டுமே எத்தனை பண்ணலாம்? பல்லு சரி கட்டிங்களா? ஆ, நாகடையாங்க. எத்தனை பல்லு? பல்லு கடை இது ரெண்டுமே கடை வந்துருக்குதுங்க. மாடு பார்த்தா சூப்பராக இருக்குது. ஆம்பூர்ல தாங்க வந்திருக்கு. பாருங்க, அதிகமான வண்டி மாடு தாங்க இது. சூப்பராக இருக்குது பாருங்க வண்டி மாடு. ஆம்பூர் நாகாடை சொல்லியிருக்காங்க. ரேட் கேட்க மாட்டோம், எப்பவுமே ரேட் கேட்க மாட்டோம்.
பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு வண்டி மாடு தாங்க எல்லாமே போயிட்டுருக்கு. அண்ணா வந்து ரேட் பேசிட்டுருக்காரு. நம்ம அண்ணா வாணியம்பாடி வல்லரசு மாட்டார் தாங்க. அவர் வண்டி மாடு எல்லாமே வாங்கி கொடுப்பாரு. போயினுக்குது. வண்டி ஓடும் மாடு, வண்டி ஓடும், ஏறு ஓட்டம் எல்லாமே பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக பண்ணுங்க. நாட்டு மாடு தான், நிறைய வண்டி மாடு தான் வரும் நம்ம சந்தைக்கு. ரேட்டு போயிட்டு பேசினிருக்காங்க. அப்படியே போயிட்டுருக்கு, நல்ல வியாபாரம் போயிட்டுருக்கு. நம்ம வாணியம்பாடி வல்லரசு மாட்டுக்காரண்ணா தான் அவர் தெரிஞ்சது. ரேட் போயினுக்குதுங்க. ஆ கொல்லுக்குப்பம், வாணியம்பாடி கொல்லுக்குப்பம் தாங்க வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சரிக்கடை தான் இருக்கும். பல்ல சரிக்கடை தாங்க. வாணியம்பாடி கொல்லுக்குப்பம் தான் வந்திருக்கு பாருங்க. ரெண்டு மாடுமே தூக்கம் தாங்க இருக்குது. பயங்கரமாக நல்லா இருக்குது பாருங்க. எல்லாமே வண்டி மாடு தாங்க எல்லாமே. வண்டி சூப்பராக இருக்கும். ரெண்டு பேசிக்குவாங்க. முடிஞ்சுங்க. ரெண்டுமே ஜோடி தாங்க. இதுவுமே திருப்பதி நாங்கள் அங்கே தான். நல்லா இருக்கு ரெண்டுமே. கன்று தாங்க ரெண்டுமே பார்த்தா சூப்பராக இருக்குது. அருமையான வளர்ப்பு கன்று ரெண்டுமே நல்லா தான் இருக்குது பாருங்க. ரெண்டும் ஒரே லெவலில் இருக்குது. நம்ம வளர்ப்பு கன்று அருமையான கன்று. கலர் மட்டும் ஒன்று மயிலை, ஒன்று ஃபுல்லு கருப்பு, கருப்பு சாரை நல்லா வந்திருக்கு ரெண்டுமே. ஒரு கூலிங்க நிறையா இருக்குது. பார்த்தா பயங்கரமாக இருக்குது. உடம்பு ஏறி குறைஞ்சிட்ருக்கு பார்த்தாவே தெரியுது. இதுவும் பார்த்தா எல்லாமே ஜமுனா முத்தல் மாடல் தான் வர நினைக்கிறேன். இல்லை எந்த ஊரில் வருது? எந்த ஊரில் வருது? ஒடுக்கத்தூர். ஒடுக்கத்தூர்னு வந்துருங்க. ஒடுக்கத்தூர் தமிழ்நாடு போலீஸ் குரூப்ஸு நிறையா அங்கே இருக்குது. அந்த ஊரில் தான் வந்திருக்கு. எல்லாமே பார்த்தா ஆலாங்க சைடு தாங்க. பார்த்தா ரெண்டு பல்லு நாலு பல்லு இருக்குங்க. வெள்ளைக்குட்டை மன்மதானி குரூப்ஸ் தான் கொண்டு வந்திருக்காங்க.
அருமையாக இருக்குங்க. கூடலாம் வந்திருக்கு. பார்த்தா ரெண்டுமே மயில கலர் சூப்பராக இருக்குது. எத்தனை பல்லுண்ணா? ரெண்டு பார்த்தா ரெண்டுமே அரை பல்லுங்க. மாடு பார்த்தா சூப்பராக இருக்குது. மாடு பார்த்தா சரியான சூப்பராக இருக்குங்க. நல்ல கலரு, ஹைட்டு லென்த்து கின்த்துலாம் பக்காவாக இருக்குதுங்க. அதாங்க ரெண்டுமே மாடு சூப்பராக தரமாக இருக்குது. சரிங்களா? இனிமேலாம் வண்டி மாடு, வண்டி யூஸ் பண்ண மாடு தாங்க எல்லாமே. தரமாக வந்திருக்கு பாருங்க. பெரிய விலை கூடலாம் வந்திருக்கு. சூப்பராக வந்திருக்கு பாருங்க. அருமையான மாடு. வெள்ளைக்குட்டை மண்மாரி குரூப்ஸ் கொண்டு வந்திருக்காங்க ஓனர். காட்டு மாடு தாங்க எல்லாமே. ஜமுனா மத்தூர் மாடு பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. சூப்பராக வந்திருக்கு. எல்லாமே ஜமுனா மத்தூர் மாடு தாங்க. ஜமுனா மத்தூர் மாடு, காட்டு மாடு பார்த்தாவே தெரியும். ஜமுனா மத்தூர் மலை மாடுகள். அருமையான நாட்டு மாடு. துவர துவர சாரன்னு வாங்க, அந்த கலரில் வந்துருக்குங்க. இது மற்ற பள்ளி கொண்டு வருவாங்க. இதே மாதிரி இந்த வாரம் கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டுமே பக்கவாக இருக்குங்க. மாடுகள்லாம் சூப்பராக வந்திருக்கு. அப்படியே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது கூட சூப்பராக வந்திருக்கு. ஒரு வண்டி எடுத்தாங்க. வண்டி எடுத்து ஆம்பூர் எல்லாமே மேக்ஸிமம் கொண்டு வந்திருப்பாங்க. ஏன் ரெண்டுமே வந்துதம்மா? நான் வேண்டி வராமல் இருந்துச்சு. அங்கேயே சாமிங்க மாடு வந்துச்சுருக்காங்க. இப்போ பார்க்கலாம் வாங்க, வெளியே போகலாம். வெளியே போனால் நிறைய மாடு வந்திருக்கான். அது இல்லை இப்போ வந்து.